இல்லைன்னா போகிற போக்கில் நம்மளை அப்படியே மந்திரிச்சு விட்ருவாங்க. நம்ம ஆளுங்களும் மந்திரிச்சு விட்ட மாதிரியே பேசிகிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு பார்ப்பனர்களை நோண்டலைன்னா வேற வேலையே இல்லையா, உங்களுக்கு பொழுதே போகாது அப்படின்ட்டு வந்துடுவாங்க. இப்போ ஸ்ரீகாந்திடம் விசாரிக்கும் போது srikanth என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து சும்மா தான் பயன்படுத்தினேன், அதுக்கப்புறம் தெரியாமல் போதைக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்னு இருக்காப்புல. அப்புறம் ம ஜாமீன் மனு கேட்கும்போது எனக்கு குழந்தைங்களாம் இருக்குது, குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கணும், வேற ஆள் இல்லை, அதனால எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறார். நீ வெளிநாட்டுக்கு போயிட மாட்டேன்னு நீ சொல்லும் போதே தெரியுது உன் அடுத்த பிளானே அதுதான் அப்படிங்கிறது ஜட்ஜுக்கு தெரியாம தான் இருக்கும். அது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஜாமீன் மறுக்கப்பட்டு விட்டது. ஏன்னா நார்காட்டிக் கேஸில் பொதுவாக ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இந்த இது வந்து நார்காட்டிக்ஸில் கொஞ்சம் சீரியஸான அஃபென்ஸு. ஏன்னா சாதாரண கஞ்சா கிஞ்சானா கூட ஏதோ லோக்கலில் உள்ளதுன்னு போயிடலாம். இந்த மாதிரி கொக்கைனு, மெத்து, பெத்தடின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சீரியஸான அஃபென்ஸு. அதனால கண்டிப்பாக ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முதல் வகுப்பு சிறை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது ஒரு செய்தி. அப்புறம் நான் கேட்ட கேள்வி அதுதான், என்ன உனக்கு ஜெயிலில் போடுவாங்கன்னா மட்டும் குழந்தைங்கள பார்க்கணும்னு சொல்றீங்க, அப்போ போதையில் கொக்கைனை போட்டு படுத்து கிடந்தீங்க, அப்போ வந்து குழந்தைங்கள யார் பார்த்துக்கிட்டாங்க?